வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது விருதுநகர் தொகுதிக்கு தேர்தல் ஆணையம் அதிரடி புதிய முடிவு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய விருதுநகரில் நம்மளுடைய விஜயகாந்த் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டார். தீவிரமான வாக்கு முன்னிலையில் இருந்து கொண்டிருந்த அவர் தற்பொழுது திடீரென கடைசி கட்ட சுழற்சியில் பின்னடைவாகி ஆகினார். அதாவது காங்கிரஸ் வேட்பாளர், காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணியின் வேட்பாளராக திகழக்கூடிய மாணிக்கம் தாகூர் என்பவரிடம் வெறும் நாலாயிரத்தி முந்நூறு ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியை பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால், தற்சமயம் வரைக்கும் விருதுநகர் தொகுதியில் ஏதேனும் முறைகேடு நடந்திருக்கிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அவர் கூறுகையில் இந்த இதை குறித்து ஜனாதிபதியிடம் முறையிட்டும் முறையிட்டு கொண்டிருக்கிறார். பெரும் விதத்தில் பேசக்கூடிய இந்த ஒரு விஷயம், திராவிட முன்னேற்ற கழகத்தால் வீழ்த்தப்பட்டவர்தான் என்னுடைய வந்து ஒரு தொண்டராக இருக்கக்கூடிய, என்னுடைய வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய எங்களுடைய கட்சியின் ஒரு செயல்பாட்டையே நிறுத்தியிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இதனால் தற்பொழுது விருதுநகரில் கண்டிப்பாக தேமுதிக கட்சி வெற்றி பெற்றிருக்கும், பலவர்களின் சூழ்ச்சியால் தோல்வி அடைந்திருக்கிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாராம். இதனால் பெரும் விதத்தில் அங்கு ஏதேனும் முறைகேடு நடந்திருக்கிறது என்று பேசும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஆதரவு விருதுநகரில் இருந்தது என்றே பொதுமக்களும் கூறுகிறார்கள். தற்சமயமாக இருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி வேட்பாளராகவும் எல்லாருமே கூறுகிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் எப்படி அவர் தோல்வியை பெற்றார் என்பது மிகவும் ஒரு யோசிக்கத்தக்க விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் அங்கம் வகித்த தேமுதிக அங்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறும் என்று கருத்து கணிப்புகளும் ஒரு பக்கம் தேர்தல் முடிவுகளிலும் முன்னிலையில் வகித்த நிலையில் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென மத்தியத்திற்கு மேல் எண்ணப்பட்ட வாக்குகளில் அவர் பின்னடைவை நோக்கி சென்றிருக்கிறார் என்பது மிகவும் ஒரு ஒரு சில விஷயங்கள் மாறியிருப்பதாகவும் தற்பொழுது தேமுதிகவின் தரப்பில் கூறப்படுகிறது. ஆகையால் தற்பொழுது இந்த ஒரு முடிவுகளை தேர்தல் ஆணையம் மீண்டும் பரிசீலனை அளிக்க வேண்டும் என்று கூறி தற்பொழுது தேமுதிக தரப்பில் வந்து ஒரு சில முடிவுகளை குறிப்பிட்டிருக்கிறதாக தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. ஆகையால் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள்.